ரீசன்ட் டைமில் விஜய் சேதுபதி மீது பாலியல் சம்பந்தமான குற்றச்சாட்டுகள் வந்து வந்த வண்ணமாக இருந்தது. இதற்கு செருப்படி தரும் வகையில் விஜய் சேதுபதி அவர்கள் அவருடைய ஸ்டைலில் வந்து ரிப்ளையும் வந்து கொடுத்துருக்காரு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையே ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்று வீடியோக்குள்ள வந்து போகலாம். நம்மளுடைய நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ரீசெண்ட் டைமில் பிக் பாஸ், அதுக்கப்புறம் தலைவன் தலைவி அப்படின்னு சொல்லி பயங்கர பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு ஆளாக வந்து இருந்துட்டு இருக்காரு. ஸோ இதற்கிடையில் நீயா நானா அப்படிங்கிற ஒரு ஷோவில் வந்து கலந்துக்கிட்டு ஆண்கள் யார், பெண்கள் யார், கணவன் யார், மனைவி யார் அப்படின்ற மாதிரி சூப்பராக வந்து பேசியிருப்பாப்புல. ஸோ இது வந்து சோசியல் மீடியாக்களில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கும்போது விஜய் சேதுபதி வேறு லெவலில் பேசுகிறாருப்பா, செம்மையாக பண்ணுறாருப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பெண்மணி அவங்க வந்து ஒரு போஸ்ட் போடுறாங்க. அந்த போஸ்ட் மூலிமா விஜய் சேதுபதியோட ஒட்டுமொத்த இமேஜும் வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த ரம்யா மோகன் அப்படிங்கிற பெண்மணி அப்படி என்ன போஸ்ட் போட்டாங்க விஜய் சேதுபதியை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சேதுபதி அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியாது, தமிழ் சினிமாவில் இந்த காஸ்டிங் அண்ட் கோச் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு தெரியாது, எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியாது, நீங்கள் விஜய் சேதுபதி அவர்களை தலையில் வச்சு கொண்டாடலாம், ஆனால் அவர் கேரவன் உதவிக்காக, அதாவது கேரவனில் செக்ஷுவல் சம்பந்தமான விஷயங்களுக்காக ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் வந்து கொடுத்துட்ருக்காரு, அதே மாதிரி டிரைவர்ஸ்க்காக ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து கொடுத்துட்ருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆளை தான் நீங்கள் என்னமோ மகான் மாதிரி வந்து பார்த்துட்ருக்கீங்க, அவர் பேசுகிறதெல்லாம் சூப்பராக இருக்குன்னுலாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மோசமான ஒரு கட்டுரையை வந்து எழுதியிருக்காங்க. ஸோ இதை பார்த்த நெட்டிசன்ஸ் அதுக்கப்புறம் ரசிகர்கள்லாம் என்னம்மா பேசுகிற, விஜய் சேதுபதி அப்படியெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் குற்றம் சாட்டப்பட்ட நபரை பற்றி நீங்கள் கேள்வி கேளுங்க, குற்றம் யார் சாட்டினாரோ அவங்களவே நீங்கள் வந்து கேள்வி கேட்குறீங்க, விஜய் சேதுபதியை நோக்கி இந்த கேள்வியை திருப்புங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ராங்கான ஆன்சர்ஸே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ இதுக்கிடையில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமாக்களில் இந்த மாதிரி விமர்சனங்கள் வர்றது, குற்றச்சாட்டுகள் வர்றது அப்படிங்கிறது சகஜமாக போச்சு. ரீசெண்ட் டைமில் போதைப் பொருள் சம்பந்தமான பிரச்சனைகள், பாலியல் ரீதியான பிரச்சனைகளும் வந்துட்டு தான் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி இருந்தாலும் எல்லாருமே மௌனம் தான் காப்பாங்களே தவிர யாரும் வெளிப்படையாக ஓப்பனாக வந்து நான் செஞ்சேன் செய்யலை அப்படிங்கிறத வந்து பெருசாக சொல்லி நான் பார்த்ததில்லை. பட் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து நெத்தடி பதில் கொடுக்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ளை வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ரீசெண்டாக டெக்கான் குரோனிக்கலுக்கு விஜய் சேதுபதி பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில் இந்த மாதிரி புகார்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கும் பொழுது அதுக்கு சிறப்பான தரமான செருப்படி பதில்கள் வந்து கொடுத்திருந்தாரு விஜய் சேதுபதி அவர்கள். ஸோ அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை தூரத்தில் இருந்து தெரிந்தவர்கள் கூட இதை கேட்டு சிரிப்பார்கள், எனக்கும் என்னை தெரியும், இது போன்ற அசிங்கமான குற்றச்சாட்டுகள் என்னை பாதிக்காது, என் குடும்பத்தினரும் நெருங்கிய நண்பர்களும் வருத்தம் அடைந்தனர். ஆனால் நான் அவர்களிடம் விடுங்கள், இந்த பெண் வெளிச்சம் பெறுவதற்காகவே இதை செய்கிறார், அவருக்கு கிடைத்த சில புகழை அவர் அனுபவிக்கட்டும் என்று விஜய் சேதுபதி அவர்கள் தனது அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் திட்டவட்டமாக இந்த ஆன்சர் இருந்ததுனால விஜய் சேதுபதி இந்த மாதிரி குற்றச்சாட்டை டைரக்டாக நிராகரிக்கிறாரு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. மேலும் நாங்கள் சைபர் கிரைமில் புகார் அளித்துள்ளோம். கடந்த ஏழு ஆண்டுகளாக அனைத்து வகையான கிசுகிசு பிரச்சனைகளையும் எதிர்கொண்டேன். இது போன்ற இலக்கு வைத்த தாக்குதல்கள் இதுவரை என்னை பாதிக்கவில்லை, இனியும் பாதிக்காது என்று அவர் உறுதியாக கூறியிருக்கிறாரு. ஸோ அதனால் இது ஒரு திட்டவட்டமான ஒரு பதில் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. யார் வந்து அவரை நோக்கி அம்புகள் பாய்ச்சாலும் நான் அதுக்கு கவலைப்பட மாட்டேன், நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது அப்படிங்கிறதுல அவர் உறுதியாகவும் இருக்கார், தெளிவாகவும் இருக்கார், ஒட்டுமொத்த மக்கள் முன்னாடியும் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் இது வந்து ஃபேக்கான ஒரு அலிகேஷனாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இன்கேஸ் அந்த ரம்யா மோகன் அப்படிங்கிற பெண்மணி ஆமாங்க இருக்குது, இதை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ப்ரூஃபோட காமிச்சாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை மேலும் பெரும் பிரச்சனையாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. பட் அதுக்கு வந்து வழிவிட மாட்டார் விஜய் சேதுபதி அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் மீது தவறுகள் இருந்தால் அவர் ஏன் சைபர் கிரைமில் வந்து புகார் வந்து அளிக்க போகிறாரு? யார் அந்த பெண்மணி என்னுடைய புகழுக்கு வந்து தீங்கு விளைவிக்கும் வகையில் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, அவங்கள பிடிச்சி உள்ளே போடுங்க சார் அப்படின்னு வந்து ஏன் சொல்லணும் அப்படிங்கிற கேள்வியும் ரசிகர்கள் கிட்ட வந்து கிளம்பியிருக்கு. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஒருவர் மீது குற்றச்சாட்டுறாங்க அப்படின்னா சில பேர் வந்து அதை ஏற்றுக்க முடியலனாலும் அண்ட் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு யோசனைக்கு வந்து வருவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுக்காக கூட இந்த பெண்மணி வந்து பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்தாகவும் இருக்குது. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலான சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.